பார்த்தீங்கன்னா மாட்டெல்லாம் குளிப்பாட்டி பெயிண்ட் அடிச்சிட்டோம். கொம்புக்கெல்லாம்
மாடு எங்கன விளையாட்டுங்க?
பைப்பில் புது எல்லாம் மாற்றியாச்சு. வெறும் புல்லு மேய்றாங்க. அத்தா, மாட்டை பார்க்க எப்படித்தான் இருக்கு?
ஆ மாடு பார்த்தாக்கா சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நல்லா குளிப்பாட்டி பெயிண்ட் அடிக்குமுன்னா புது கயிறெல்லாம் மாற்றோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குது மாடு. இன்னும் பொங்க வைக்கலை, இனிமேல் தான் நாங்கள் வைக்க போவோம் வைக்க போகிறோம்.
சித்தி, பானைக்கெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஓ ஆமாடி தங்கப்பிள்ள.
மாலை கட்டுறதுக்கும் ரெடி ஆயிடுச்சு. குங்குமம் பொட்டு எல்லாம் வைக்கிறீங்க.
ஆமாம், தலை தலைன்னு வைக்க சொன்னாங்களே, அதான் தலை தலைன்னு வச்சு வச்சுறேன்.
இதான் தலை தலை.
ம் ஆ வச்சாச்சு.
டம்ளர் பொங்குறதுக்குள்ள இப்போ பாருங்க. நெக்ஸ்ட்டு
யமனுக்கு எழுந்திருக்கணும்.
மாடெல்லாம் புள்ளி தின்னுட்டு இருக்கு.
அப்படியே தான் பில்லு கட்டாயம் வச்சு
சூடாக கொஞ்சோண்டு அந்த இதில் வச்சுக்கிட்டா டக்குன்னு பிடிச்சிக்கும். இந்த இருக்கு திரியில கொஞ்சோண்டு முனியில் வச்சுக்கிட்டா
நேற்று நல்லா இருந்துச்சு.
நேற்று வந்து நம்ம கா மதியம் நேரம் காற்று இல்லை. ஆ சரிங்க சரிங்க.
ஆ நல்லா. ஆ
காய்ச்சல் தான் இருக்கும்.
சோறு வர கையில நல்லா இருந்துச்சு. நேற்று நல்லா தான் இருந்துச்சு.
காய்கறி ரெண்டாக பிரித்து அடுப்பில் வச்சு விட்ருங்க அதை.
ம். அடுப்பில் போட்டுறவா?
ம் பிரித்து ரெண்டாக பிரிச்சு வந்துருக்கலாம்.
ம் ரெண்டு அடுப்புலையும் போட்டு விட்ருங்கன்னா ஒரு அடுப்புலேயே போடுங்க.
எப்படி போடுறது ரெண்டு அடுப்புலையும்?
நீங்கள்
வா, பானை தூக்கி வை. ம், இந்த இந்த வடை கொண்ட வை.
எந்த பக்கம் பானை வைக்க? இதில் தானே?
ஆ
அதில் போடுங்க. அதுலேருந்து இதில் நம்ம பற்ற வச்சு
ம் ம் இந்த இது பிடி. போது போதும்.
நீங்கள் அரிசி போடாமல்
ஆ,
இந்தாங்கக்கா.
இந்த பற்ற வச்ச தொடர் இருக்கட்டாமடா.
அரிசி எடுத்துக்கிட்டாக்கா சும்மா ஒரு டம்ளர் தானே எடுத்துகிட்டு வந்தால் போதும் தானக்கா?
ஆ
ஒரு டம்ளர் போதும்.
ம், கொல்லி போட்டு அதே மாதிரி வெடிக்க விட்டு அது மாதிரி தான் சமைக்கணும்.
சாமி கும்பிட்றதுக்காக ஒரு டம்ளர் மட்டும் போட்டு பொங்கல் காய்ச்சி செய்ய போகிறோம்.
மாடு அங்கே பரபரப்பாக இருக்குது, எப்போ பொங்கல் கொடுப்பீங்கன்னு.
அந்த அடுப்பில் வந்து பொங்கல் வச்சுருக்கோம். இங்கே வந்து இப்போ நாங்கள் அடை தட்ட போகிறோம்.
நீங்கள் எடுங்க, நான் தட்டி வைக்கிறேன்.
ம்
எல்லாத்தையும் ஒன்றா தட்டி அதே சட்டியில் எடுத்து வச்சுருங்க.
அடை அங்கிட்டு இருக்கு, அடை இங்கிட்டு பொங்கல் அங்கிட்டா.
ம்
ஆமாம், அதான் அங்கிட்டு.
கொஸ்டின் மார்க்கோட தான் கேட்குறது சார்.
ம்,
பட்டை வடை.
உப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். பொங்கல் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் மாட்டு பொங்கலுக்கும் செய்யணும். அரிசெல்லாம் போட்டாச்சு, இப்போ மூடி வச்சிடலாம்.
மாமி, நேற்று நம்ம சக்கரை பொங்கல் செஞ்சோம்ல வீட்டில், அதுக்கு கடலை பருப்பு போட்டு செஞ்சேன்.
ஆமாம்.
நீங்கள் செய்கிற மாதிரியே அது வந்து கடலை பருப்பு போடலாமா போடலாமான்னு கேட்குறாங்க.
ஆ, நாங்கள் வந்து எப்பொழுதுமே வந்து பொங்கல் செஞ்சோம்னாக்கா கடலைப்பருப்பு போடுவோம், கடலைப்பருப்பும் போடுவோம், பைத்தம்பருப்பும் இருந்தால் பைத்தம்பருப்பும் போடுவோம். நாங்கள் அதிகமாக போடுறது வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து கடலைப்பருப்பு தான் போடுவோம். முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாமே தான் சேர்க்குவோம். கடலைப்பருப்பு வந்து எங்கள் ஊர் கிராமத்தில் வந்து எங்கள் பக்கங்க கிராமத்தில் வந்து நாங்கள் கடலைப்பருப்பு போட்டு தான் பொங்கல் செய்வோம்.
அதே மாதிரி தான் நேற்று நான் செஞ்சேன். மாமி செய்வாங்க, அதை பார்த்துட்டு தான் நாங்கள் செஞ்சோம். சக்கரை பொங்கலை கடலை பருப்பும் போடலாம், பாசி பருப்பு இருந்தால் பாசி பருப்பும். மாமி எப்படி செய்வாங்களோ வருஷம் வருஷம் நாங்கள் வந்து பொங்கல் வைக்கிற வீடியோவில் நீங்கள் பாருங்கள், அதுலேயே வந்து கடலை பருப்பு போடுவோம்.
போடலையா?
அவங்க மாமி எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் நேற்று நான் வந்து செஞ்சேன்.
அப்படியே ரெடி.
ஆ ஆமாம்
அடை பரோட்டா மாதிரியே இருக்கிறியே.
இது ஒன்றே ஒன்று தான் லேசாக வெடிச்சிருச்சு. மாமி கனமாக தட்ட சொல்லியிருக்காங்க, அதனால் கனமாக தட்டுவோம்.
ஆமாம்.
இந்த அடையை வந்து மாட்டுக்கு வந்து மாலையில் கோத்து கட்டுவாங்க. அதுக்காக கொஞ்சம் கனமாக ஊற்ற சொல்கிறாங்க மாமி. தட்ட சொல்கிறாங்க, ஊற்ற சொல்கிறாங்கங்கிற.
ஆ அந்த அந்த அளவுக்கு தான் ஊற்றணும்.
இது போதுமா?
ஆமாம்
மூணு தானே மாட்டுக்கு?
ஆமாம்.
மூணு மாட்டுக்கும் ஒன்று ஒன்றா.
ஆ ஒரு கரும்பு,
ம்.
ஒரு அடை, நெல்லி கொத்து.
நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ இந்த மாட்டு பொங்கல் கூறுறப்ப அதெல்லாம் பிடிச்சி பிச்சுக்கிட்டு ஓடுவோம் பார்த்தியா?
ஆ இப்போ இதில் தேங்காய் போடல? இல்லை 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 போதும், வேண்டாம்.
பசஞ்சு தட்ட சொன்னீங்க, பசஞ்சிக்கிட்டு வந்தானே.
தேங்காய் இருக்கா என்னன்னு தெரியலையே.
இருக்கு இருக்கு, தேங்காய்லாம் இருக்கு.
ஆ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
பொங்கிட்டு பொங்கல் எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. அது அடுத்து வந்து மாட்டு பொங்கல் கூறுறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
இந்த இது மட்டும் நவர மாட்டேங்குது பாரு.
சேப்பு கலர் அடிக்கணும் பெயிண்ட், அதான் அழகா இருக்கும். கொம்புல
ஏன்னா இது போருமா? மூக்கால வேணுமாடா?
வேண்டாம் வேண்டாம், போதும்.
போதும் போதும்.
இங்கே சோத்த எடுத்து இதில் வை.
இப்போ
அவங்க மாலையெல்லாம் எடுத்து போட்டுமாப்பா?
ம் ம்
எல்லாம் தாம்பழத்தில் எடுத்து வச்சு கொண்டு போங்க, இந்த வேப்பலை மாலை இதெல்லாம்.
ஆ எல்லாம் தான் இருக்குது.
ம்
சாம்பார் விளக்கு மட்டும் எடுத்து வாங்க வாங்க.
ம்
இங்கே கொண்டாது என்னம்மா, சும்மா இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஒரு விளக்கா விளக்கா
இந்தாங்க.
இப்படி வச்சுக்க, இப்படி வச்சுக்க.
விளக்க அப்படி வச்சுக்க, அங்கே தான் வெறும் வளையா இருக்க.
தணலை தணல் மாட்டுக்கிட்ட வந்து தான் தணல் வேணும்.
ம் அங்கே தான் சுற்றணும்.
இங்கே தான் வேணாம்.
இங்கே வந்து சும்மா இது மட்டும் தான் செய்யணும். வாழைப்பழத்தை வச்சு அதில் குத்தி வைங்க.
வேண்டாம், நான் கல் இருக்கிறதுக்கு போய் குத்தி வைக்க.
நீ பிறந்தா வழி பிறக்கும்பாங்க.
இப்போ தானே பிறந்திருக்கு, இனிமே தானே வழி பிறக்கும்.
இன்னுமே தான் பிறக்குமா?
ஆமாம், இன்னைக்கு தானே தை ரெண்டு.
ஆமா.
இனிமே தான் வழி பிறக்கும்.
சரி சரி, வழி பிறக்கட்டும்.
ம்.
தை இன்னைக்கு
ம் ரெண்டு மூணுல தான் பிறக்க மாட்டாரு.
ஆமாம்.
எல்லாம் சுற்றி வந்து அது மாட்டுக்காலில் விழுந்துட்டு ம சோறு அள்ளி வச்சுட்டு மாலையை கட்டுங்க.
இங்கே இருக்கட்டும் சூடா. அந்த மாலை வேலை எடுத்துட்டு வாயா.
நாளை நாட்டுறோம்.
அதை எடுத்துக்க. ம் வாங்க சுற்றி வருவோம்.
அதேமா
ம் எடுத்துட்டு வாங்க.
நீனா வந்து பார்த்து என்ன பண்ணணும்னு பார்க்கறதுக்காக
அப்படியே முடியுதே.
எப்போ விரவு வச்சு போட்டு நெருப்பு பிடிக்கிறது எப்போ
அப்புறம் ஏன் கட்டி கட்டி மிளகா
ஆ
ஏ என்னது?
ஐயா அந்த நெருப்பு அள்ளிக்கிட்டு வாங்கங்க.
எப்போ போய் அதை கிராஸ் ஒன்று போட
ம்
இதை புடுறாம்பி.
சொல்கிறாங்க.
திராசுள்ள வேண்டாம், அந்த நெருப்பு அள்ளுங்க.
இருங்க நான் புடிச்சுக்கிறேன்.
நெல்லு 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 நெல்லு. ஆ
பிடிச்சிதா
இது பாயும்.
நிற்கும் நிற்கும்.
ஆ ஆ ஆ
நீ விடு.
அது இந்த இதை பார்த்தோன்னா பயப்படும்.
முட்டும் சிக்கன் அதல்ல.
என்னமோ பண்ண போறாங்கன்னு பயந்துட்டு.
நான் கட்டுறேன்.
எங்க மஞ்சள் தண்ணி
இது அவங்க அவங்க ஒரு டம்ளர்ல போடுவாங்க.
அந்த வேப்பிலையே கடிச்சு சாப்பிடுதுண்ணா நல்லா.
ம்
தெளிச்சு தெளிச்சு தானே விடணும். விடுங்க.
ஒரு பாரு, அக்கா அந்த வேப்பலை கொடுத்துட்டு பாரு.
வேப்பலை கொத்து ஒன்று வச்சுக்க.
இந்தாங்க அப்படியே விடுங்க.
இதெல்லாம் கொட்டிட்டீங்களே.
இன்னும் கொட்டலை.
வா
பா பா பா.
வா வா.
ஏ பயப்படுது.
ஆ
ஏய் ஏய்,
இவருக்கிட்ட கொடு, இவருக்கிட்ட கொடு.
இல்லை இல்லை, அது இருக்கும் இருக்கும், விடுங்க.
வா வா வா.
என்ன ஜல்லிக்கட்டு காளையா துள்ளிக்கிட்டு ஓட?
ம் ம்
உங்க அப்பா உங்களுக்கு போயிடுது.
ஏதோ பண்ண
ம்
ஆ
போறாங்கன்னு நினச்சிக்கிட்டு பயப்படுது.
அது பயப்படும் தான் மாலை கட்டுன.
பயப்படும். புதுசா பயப்படும்.
ம் ம்
கருப்பு இருந்த மாலை தானடா அது.
ம் ம் ம்
ம் அந்த இதெல்லாம் கொட்டிங்க, நெருப்பு இதெல்லாம்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ம்
யாரு நீ வீசுறியா?
கொண்டாங்கிட்ட வச்சுட்டு
ம் ம்.
ஆ மிளகா இல்லை.
மாட்டுக்கு தானே சீட்டு வரணும்.
பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்.
உங்களே உங்க நாங்கள் சத்தமே வரல.
பயப்படுது மாடு.
பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்.
மாட்டு மேல விடிக்காம நீ எங்க நிக்கிற?
ஏ மூணு சுத்து வந்துட்டுங்க.
மூணு சுத்து அவ்வளோதான்.
எல்லாரையும் உட்கார வச்சு சுத்துங்க.
ம், அப்படியே உட்காருங்க,
ம்
அப்படியே நின்னுங்க எல்லாம்.
நின்னுங்க நின்னுடுக்கா. ஏன்க்கா?
எத்தனை சுத்து தான் சுத்துறீங்க?
மூணு சுட்டு.
ஓ நம்மள சுத்துறாங்களா?
நம்மளை சுத்துது போல இருக்கு. நான்
நானும் என்ன திரும்ப சுத்துறாங்களேன்னு பாக்குறேன்.
ம், மாட்டுக்கிட்ட மூணு சுட்டு சுத்தியாச்சா?
நல்லா கதை நல்லா சவுண்டு வருது.
ஹரி
ஏன் மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, அவ்வளோ.
அப்படியே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க.
ஆ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வாசினமா.
இங்க வாங்க, இங்க வாங்க.
மெயின் மெயின்
வாங்க.
அது செருப்பு
இப்போ காலைல வந்து தான் கூப்பிட்டுட்டியாவா?
ஆ, வாங்க, நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்க.
அத்தை வந்து அந்த பக்கம் தான் கொடுக்குறாங்க.
அப்படியே என்ன
நல்லா இருக்கணும்.
ம், நீங்க ரெண்டு பேரும் விழுங்க.
இந்தா இந்தா இந்தா
ஆ.
இந்தா.
நல்லா இருக்கணும்.
ஆ, நீங்க ரெண்டு நீங்களும் விழுங்கடா.
அது இருக்காது.
அது
ஆ, நல்லா இருங்க.
பதினாறும் பெற்று பெருவாழும் வாழணும், நல்லா இருக்கணும்.
ஆ ஆ, இந்தாங்க.
நன்றி நன்றி. நீங்க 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 வா வா.
நல்லா இருக்கணும்.
என்ன ஓடிட்டே இருக்காங்க.
சாப்பிட்டுருச்சு சாப்பாடு.
ம், நல்லா பசி போல இருக்கு.
அவ்வளோதான் முடிஞ்சிட்டு.
பாப்பா சொல்லுங்க.
அது பாருங்க, மாலையா ஃபுல்லா அதுவே சாப்பிட்டுக்குது கழுத்துல எடுக்கிறாங்க.
அடுப்ப நவுத்தி வச்சிருங்க, காலைல எடுத்துடலாம்.